மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 2. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயனம் கடிமலர் மலர மற்றன்னல் அம்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரள்வன இவை ஓர் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே. அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே, அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. மாணிக்கவாசக திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாணிக்கவாசகர் அருளை செய்த திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுர விளக்கம் பாடல் 2. இந்த பாசுரத்தை மாணிக்கவாசக பெருமான் எந்த மனநிலையில பாடியிருக்காரு அப்படின்றத முதல்ல பார்ப்போம். ஒரு மனிதனுக்கு என்ன இயல்பு அப்படின்னா, எந்த ஒரு செயலையுமே தொடர்ந்து அந்த நாளெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா எதை பார்த்தாலும் அதை பற்றின நினைவுகளே வரும். நம்முடைய மூளையில் அந்த தாக்கத்தை அந்த பொருள் ஏற்படுத்திடும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கும் ஒரு நாளெல்லாம் அப்படின்னா எதை பார்த்தாலும் அந்த செல்ஃபோன் ஞாபகமாகவே தான் நமக்கு வரும். ஒரு நாளெல்லாம் மரங்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம், இயற்கை அழகை பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னாலும் வீட்டுக்கு வந்தால் கூட அந்த இயற்கை எழில் தான் நம்முடைய ஞாபகத்துக்கு வரும். அதே போல மாணிக்கவாசகருடைய மனநிலை முழுவதுமே சிவபெருமான். இயற்கை காட்சிகள் கூட சிவபெருமானாகவே தோற்றமளிக்கிறாராம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் அப்படின்ற ஒரு அழகான வரிகளால் ஆரம்பிச்சிருக்காரு. அருணன் அப்படின்றவர் சூரியனுடைய தேரோட்டி, சூரியனுக்கு முன்னாடி வந்துருவாரு. அப்படி அருண பகவான் வர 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 இருள் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா அகலும். அப்படியே அகன்ற உடனே சூரிய உதயம் அப்படின்றதும் ஆகும். இந்த சூரிய உதயத்தை பார்த்த உடனே செந்தாமரை மலர்கள் பூக்கும். இது இயற்கை எழில் மிகுந்த காட்சி. இது எதுக்கோட எதை சொல்றாரு அப்படின்னா, அருணன் வந்த உடனே இருள் எப்படி போகுதோ அதே போல சிவபெருமானுடைய முகத்துல அப்படியே இருக்கக்கூடிய கருணை அத்தனையும் எங்களுக்கு கண்களுக்கு தெரியுது. இந்த கருணை எழ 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 என்ன ஆகுதான், மலர்கள் எப்படி கூம்பா இருக்கிறதுலேருந்து பூக்குமோ அதை போல பரமேஸ்வரனுடைய கண்கள் கொஞ்சம் கொஞ்சமா திறந்து நமக்கெல்லாம் அருள் மழை பொழியுதாமா. இந்த அருள் மழையில நனைஞ்சு ஆனந்தம் அப்படின்ற ஒரு பெரும் கடலா மாறுது அப்படின்னு சொல்றாரு. இது எங்க நடக்குது அப்படின்னா திருப்பெரும் துறையில இருக்கக்கூடிய சிவபெருமானே அப்படின்னு சொல்றாரு. இப்பேற்பட்ட அழகான செந்தாமரை மலர், அதாவது சிவபெருமான் அப்படின்றவர் இந்த இடத்துல செந்தாமரை மலராக ஒப்புவமை செஞ்சிருப்பார். சிவபெருமான் என்னும் அழகிய தாமரை மலர்ல இருக்கக்கூடிய தேனை, அருளை உறிஞ்சுவதற்காக தேவாதி தேவர்கள் அத்தனை பேரும் வண்டுருவம் எடுத்து செந்தாமரை மலரின் மேல அமர்ந்து அந்த தேனை உறிஞ்சுவது போல சிவபெருமானுடைய அருளையும் கருணையையும் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதை பெறுவதற்காக ஏற்பட்ட கருணையையும் அருளையும் பெறுவதற்காக சிவபெருமானை நாங்கள்லாம் எழுந்து உன்னை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம், உன்னுடைய அருட்பார்வையை எங்களுக்கு கொடுப்பாயாக அப்படின்னு சொல்றாரு மாணிக்கவாசகர். திருப்பள்ளி எழுச்சி அப்படின்றத பார்க்குறோம். பள்ளி அறை அப்படின்னா தூங்கக்கூடிய இடம் அப்படின்ட்டு நாம் நினைக்கிறோம். ஆனால் பள்ளியறை அப்படின்னா விழித்தலுக்கான இடம் அப்படின்றது தான் பொருள். என்னங்க புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தா பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய ஞானத்தை திறக்கிறதுக்கான இடம்தான் பள்ளிக்கூடம் அப்படின்றது. தமிழில் இந்த பள்ளி அப்படின்றது ஞானத்தை தன்னிடமிருந்தே வரவழைத்தல் அப்படின்ற ஒரு பொருளை கொடுக்குது. அப்போ பள்ளி அதற்கான மீனிங்கை பார்த்தோம். அப்போ பள்ளி எழுச்சி அப்படின்னு ஞானம் தானாக வளரக்கூடிய இடம். திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது இறைவனை பற்றிய ஞானம் நமக்குள்ளிருந்து வெளியில வரத்துக்கு பேரு, இல்லை இப்பேற்பட்ட ஆத்ம ஞானத்தை பெறுதல் அப்படின்ற பொருளாக வருது திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு. அதனால தான் சிவபெருமானை எழுந்து வருவாயாக அப்படின்ட்டு சொல்கிறோம். ஆனால் இறைவன் ஒரு க்ஷணம் கூட பகல்லையும் சரி இரவுலையும் சரி உறங்குவது இல்லை. பள்ளியறையில எழுந்தருளச் செய்கிறோம் அப்படின்ட்டு சொல்லுவோம். திருப்பியும் பள்ளியறையிலிருந்து காட்சியளிக்க வருகிறார் அப்படின்ட்டு சொல்லுவோம். இதுவே திருப்பள்ளி எழுச்சியுடைய தாத்பரியம். சிவாய திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.